Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி பூக்கள்லாம் அழகாக பூத்து இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது நாட்டு ரோஸ், அப்புறம் இது வந்து பன்னீர் ரோஸ், அதுக்கப்புறம் ரெண்டு ஹைப்ரிட் பன்னீர் ரோஸ். இது அவ்வளோ ஒரு நறுமணம். வீடியோ எடுக்கும்போது ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்தது பக்கத்தில் நின்று வீடியோ எடுக்கும்போதே. அது மாதிரி கிளைமேட்டும் இன்றைக்கி ரொம்ப சில்லுன்னு நல்லா இருந்தது. வெயில் அதிகமாக இல்லை, மேகமூட்டமாக இருக்குது, மழையும் இல்லை, நல்லா இருந்தது. ஒரு சூப்பர் கிளைமேட் காலையில். அப்புறம் இந்த நம்ம டேபிள் ரோஸ் வந்து கத்தாழை கூட வச்சேன் இல்லையா, அது நல்லா பூத்துருச்சு. எல்லோ கலரும் பூத்துருச்சு. அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் கலரில் ஒன்று இருந்தது, அதுவும் பூத்துருக்கு. லைட் பிங்க் இது பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது இந்த ரெண்டு கலர். ஸோ இந்த சின்ன தொட்டியில் வச்சது இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, இதனால் பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். அப்புறம் இது ஏற்கனவே உள்ளது தான் நம்மக்கிட்ட ரெட் கலர், அதுக்கப்புறம் ஒயிட்டு, பிங்க்கு, அதுக்கப்புறம் நல்லா எல்லோ கலர் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் வாடாமல்லி, மல்லி எல்லாமே இந்த கிளைமேட்டுக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இப்போ பாகக்காய் செடிக்கு வருவோம். பாகக்காய் செடியில் எனக்கு வந்து நிறைய பூக்கள் பூத்திருக்கு. நேற்றும் பூத்து இருந்தது, இன்றைக்கும். ஆனால் என்ன விஷயம்னா இதில் வந்து ஒரு பூ கூட பெண் பூவே வரல எனக்கு, எல்லாமே ஆண் பூ. பெண் பூனா அந்த பாவக்காய் மாதிரியே பின்னாடி இருக்கும், அதுதான் பெண் பூ. ஆண் பூனா வெறும் பூ மட்டும்தான் இருக்கும். ஸோ ரெண்டு பூ இருந்தால் தான் நமக்கு பாலினேஷன் நடந்து அதுலேருந்து காய் வரும். இதுக்காக நான் என்ன உரம் கொடுக்க போகிறேன், பெண் பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கு என்ன உரம் கொடுக்க போகிறேன் அப்படின்னா யூரோ கோல்டு அப்படின்ற உரம் தான். இது வந்து வெஜிடபிள்ஸ்க்கு போடுறது தான். ஏற்கனவே ரோஜா செடிகளுக்கு போட்டு விட செம்ம தளிர், நல்ல பூக்கள், நல்ல ரிசல்ட்டு. சரி, நம்ம இந்த செடிக்கு பூட்டு போட்டு விட்டோம் அப்படின்னா இதுவும் நமக்கு நிறைய பூக்கள் பூக்கும் இல்லையா. ஸோ பெண் பூ பூத்துருச்சு அப்படின்னா நமக்கு காய்கறிகள் நிறையா வரும். அதுக்காக தான் இது போடுறேன். ஏன் நான் இந்த உரம் செலக்ட் பண்ணேன், வெஜிடபிள் வேஸ்ட்டு ஏன் போடலை அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், எதனால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து மாடியில் பெருச்சாளி தொல்லை கொஞ்சம் இருக்குது. ஸோ நேற்றும் இருந்தது, இன்றைக்கும் இருந்தது. அது வந்து கொஞ்சம் செடிகளை டேமேஜ் பண்ணிடுச்சு. அது ஏன் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரை ஸ்பூன் போடுறேன் ஹீரோ கோல்டு. ஸோ நம்மக்கிட்ட வந்து மக்கிய தொழு உரம்லாம் இல்லை, மாட்டு சாணம் இல்லை, அதனால் நான் இந்த உரம் போடுறேன். ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். நான் எதனால் நான் இந்த உரம் போடுறேன் அப்படின்னா, இப்போ பாருங்கள், என்னோடய செடி நான் அஞ்சு செடி வச்சேன் இல்லையா, அதில் வந்து எல்லாத்துலேயும் இந்த பெருச்சாளி வந்து கவரெல்லாம் கிழிச்சி ஒரு வழி பண்ணிருச்சு. ஸோ பெருச்சாளி ஏன் வந்தது அதுவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ நாள் நம்ம மாடி தோட்டத்தில் பெருச்சாளிலாம் வந்ததில்லை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. நேற்று வந்தது, நேற்று வந்து ஒரு சின்ன கவர் மட்டும் கிழிச்சிட்டு போச்சு. இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு கவர் கிழிச்சிருச்சு.
ஸோ இது வந்து நான் எனக்கு வச்சு இந்த கவர் கிழிஞ்சால் கூட பரவாயில்ல, பட் ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கவரில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு ஸ்பாயில் பண்ணிருச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அவங்களுக்காக எல்லாமே எடுத்து வச்சிருந்ததுனால செடிக்கு ஒரு டேமேஜ் ஆகலை. அதுக்கப்புறம் நான் ஆசையாக வளர்க்குற மறி குழந்தையும் பிச்சு போட்டுருச்சு. அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணிவிட்டு கட்டிங்ஸ் மாதிரி வச்சுருக்கேன். இது வளருமா அப்படின்னு தெரியல எனக்கு. மறி கொழுந்து இதோட கதை முடிஞ்சிருச்சு. மறி கொழுந்து கதையும் முடிஞ்சிருச்சு. எலியால் உள்ளே உள்ளே ஃபுல்லாக புதைச்சி வச்சுருந்ததெல்லாம் அப்படியே வெளியே தோண்டி போட்டுருச்சு, வேரோட பிடுங்கி போட்டுருச்சு. ஸோ மறிக்கொழுந்தும் கதை முடிஞ்சுது. ஆசையாக வளர்க்குற செடியெல்லாம் எலி வந்து பெருச்சாளி வந்து இந்த மாதிரி பண்ணிருச்சு. எப்போவுமே பெருச்சாளிக்கு வந்து இந்த கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிக்கும். சம்மங்கி கிழங்கு இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஒரு ஓரமாக லேசாக கிளறி இருந்தது. ஆனால் கிழங்கை வந்து கடிக்கலை, ஆனால் மண்ணை வந்து தோண்டி போட்டிருந்தது சம்மங்கி கிழங்குல. ஸோ இதுக்கு முன்னாடி நான் மாடியில் செடி வைக்கும்போது அம்பத்தூரில் வச்சுருக்கும்போது வந்தது. நிறையா எலி தொல்லை இருக்குதுன்னு சொல்லி பெரிய பெரிய ஜல்லிக்கல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த ரோஜா செடியை சுற்றி நான் போட்டு விட்டுருந்தேன். அந்த டைம் வரல எனக்கு. இப்போ வந்து எந்த ஜல்லிக்கல்லும் இல்லை, இப்போ வந்திருக்கு. ஸோ எதனால் வந்தது அப்படின்னா, நான் வந்து என்ன பண்ணேன், இப்போ ரீசண்டாக ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வெஜிடபிள் வேஸ்ட் இருந்தது, அந்த பழத்தோல் தான் கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தோல் அது கூட போட்டுட்டு மேலே வந்து மண்புழு உரம் போட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா. ஸோ மோஸ்ட்லி நான் வந்து எப்போவுமே நல்லா இந்த வாழைப்பழத்தோல், மாதுளம்பழத்தோல், முட்டை ஓடு இதை தான் நான் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி மிக்சியில் போ அரைச்சி அதை செடிங்களுக்கு நான் கொடுப்பேன். எனக்கு வந்து எந்த தொல்லையுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை. செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா வளர்ந்துரும் அந்த உரம் தான். அதுக்கப்புறம் அது போக ரோஸ் மிக்ஸோ போன் மீலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு உரம், டிஏபி, ஆர்கானிக் டிஏபி இந்த மாதிரி போட்டு விடுவேன். நல்லா இருந்தது செடி. இப்போ வந்து நான் ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணேன், இந்த பழத்தோல்கள் எல்லாத்தையுமே அப்படியே நான் புதைச்சி வச்சேன். ஸோ எப்போவுமே நல்லா மக்கி அரைச்சி கூட நான் அதை வச்சுருக்கேன் தவிர அப்படியே போட்டதில்லை. இது போட்டதுனால தான் இது பாருங்கள், இந்த ஒரு தொட்டியில் நம்ம போடுறோம்ல, இந்த இதுக்கு தான் பெருச்சாளி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இதுலேயும் தோண்டி போட்டிருக்கு, அந்த உள்ளே உள்ளதெல்லாம் எடுத்து பார்த்துருக்கு. ஆனால் செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கு. நான் இதில் கா காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, மொட்டு எப்படி வந்திருக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு மொட்டு நல்லா வச்சிருக்கு, தளிர்களும் நல்லா இருக்குது நம்ம வெஜிடபிள் வேஸ்ட் போட்டால். பட் இந்த மாதிரி பெருச்சாளிகளும் தொல்லை அதிகமாக இருக்குது. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் ஏன் பாகக்காய்க்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு போடாமல் ஈரோ கோல்டு போட்டு விட்டேன்னு இந்த ஒரு ரீசன் தான். ஸோ வந்து இப்போ இந்த எலியை விரட்டிட்டு தான் நம்ம வந்து மற்ற உரங்கள்லாம் கொடுக்கணும். வெஜிடபிள் வேஸ்ட் போடணும் அப்படின்னா இந்த பெருச்சாலியை நம்ம வீட்டுக்குள்ளேருந்து விரட்டியே ஆகணும்.
பெருச்சாளி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பெருச்சாளி தொல்லை வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னொரு விஷயம், அதுக்கு வந்து மருந்து வைக்கிறது தான். பெருச்சாளிக்கு அந்த ஒரு மருந்து விற்பாங்க, அதை வாங்கி ஸ்நாக்ஸில் கலந்து நம்ம அங்கங்கே வச்சிடணும். வச்சுட்டு அதை சாப்பிட்டுட்டு அது வேறு எங்கேயாவது போய் செத்து போயிடும். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இல்லைன்னா நம்ம அதை விட்டுட்டோம், சரி வந்தால் வந்துட்டோம்னு சொல்லி விட்டோம்னா நம்ம மொத்த செடியையும் தோண்டி போட்டுரும். செடி எல்லாமே வம்பாக போயிடும். இதுக்கப்புறம் அன்னாச்சி பழம் வச்சுருந்தேன், அதுவும் ஃபுல்லாக பிடுங்கி போட்டுருச்சு. அன்னாச்சி பழமும் போயிடுச்சு. இப்போ அந்த தொட்டியில் தான் புதினா வச்சுருக்கேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறது புதினா தான். இது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க புதி வள புதினா வளர்க்குறத பற்றி வீடியோவாக போடுங்கன்னு. ஸோ வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அது தெளிவாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.